திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்து மூணு ஆண்டுகள் ஆகியிருக்கு அதுக்குள்ள மூணு முக்கியமான கம்பீர சின்னங்களை இந்த மதுரையில் ஏற்படுத்தியிருக்கும் ஒன்று தமிழினத்தோட பழமையை சொல்கிற கீழடி அருங்காட்சியாக மதுரைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கு இரண்டாவது கலைஞர் பேரால மாபெரும் நூலகம் பிரம்மாண்டமா மதுரை மாநகரில் அறிவு மாளிகையா அமைக்கப்பட்டிருக்கு இப்போ மூணாவதா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுதல் அரங்கம் ஜல்லிக்கட்டுக்கு போன அலங்காநல்லூரில் அமைக்கப்பட்டிருக்கு இதை சொல்ல நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அறிவிச்சு இன்னைக்கு வரைக்கும் மதுரை ஒன்றிய மதுரைக்கு இந்த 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 இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசுல கொண்டு வரப்படாத ஒரு திட்டமும் இருக்கு அதுவும் ஞாபகத்துக்கு வந்தால் அதுக்கு நாம் பொறுப்பில்லை இந்த அரங்கத்தை கம்பீரமாகவும் அழகாகவும் அமைச்சு கொடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்மிகு ஏவா வேலுவர்களை பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அவரோட சாதனை பட்டியலில் இப்போ இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கமும் சேர்ந்துடுச்சு சென்னையில கலைஞர் நினைவகமும் விரைவில் திறக்கப்பட இருக்கு இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளார் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தை மாதம் பிறந்தால மண்மிகு மூர்த்தி ஜல்லிக்கட்டு மூர்த்தியா மாறிடுவார் கோட்டைக்கு கூட வராம ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இருந்துடுவார் அந்த அளவுக்கு ஏறுதெழுதலுக்கு தனது உயிராக கருதக்கூடிய மூர்த்திய நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இங்கு அமைஞ்சிருக்க இந்த பண்பாட்டு சின்னம் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டின் மரவின் தொடர்ச்சி சிந்து சமவெளி காலத்து முத்துரைகள்லேயே திமிழ் காளைகள் இருக்கு அதில் காளைகளோட நேர்கொண்ட பார்வையை நாம பார்க்கலாம் பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்பிருந்த ஓவியங்கள்ல திரண்டு தொங்கும் தாடை அகன்று வளைந்த கொம்பு கொண்ட காளைகள் இருக்கு ஏன் கீழடியில் உள்ள காளையோட முழு எலும்புக்கூடு கிடைச்சிருக்கு முல்லை நில மக்களோட வீர விளையாட்டா இருந்திருக்கு பழந்தமிழ் இலக்கியங்களிலும் இதை பற்றி உயர்வா பாடப்பட்டிருக்கு எழுந்துதுகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு பலர்னு ஏறு ஏறுதழுவுதல் காட்சியை நம்ம கண் முன்ன கொண்டு வந்து காட்டுது கலித்தொகை தை மாதம் தொடங்கி பொங்கலுக்காக முதல் மூணு நாள் அரசு கரவுலத்தை தவிர மற்ற பொது அலுவலகங்களில் மூடணும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கவர்னர் அறிவிச்சிருக்கார் தமிழர்களோட பண்பாட்டை சரியாக அறிந்தவர்களாக அந்த காலத்தை கவர்னர்கள் இருந்திருக்கிறாங்க ஆண்டுதோறும் தை மாதம் ஏறுதெழுது நடக்கும் போது அலங்காநல்லூரும் அவனியாபுரமும் பாலமேடும் உற்சாகத்தோடு காணப்படும் இந்த பண்பாட்டு திருவிழா உலகம் முழுவதும் பேசப்படும் இந்த அரங்கத்தை அமைக்கிற முடிவை எடுத்தோம் தலைவர் கலைஞருக்கு ஏறுதழு போட்டி மேல தனி பாசம் உண்டு அதனால தான் தன்னுடைய மூத்த பிள்ளையான முரசொலையின் சின்னமா ஏறுதழுதல் காட்சியை வச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் ஏறுதழு போட்டிகளை நடத்தியவர் கலைஞர் போன்றவற்றை ஆறாம் ஆண்டு சென்னை உயர் நீதிமன்றத்தோட மதுரைக்குள்ள தடை செஞ்சப்போ பாதுகாப்பான முறையில் நாங்கள் நடத்துவோம்னு உறுதியளிச்சு அனுமதியை பெற்றவர் தலைவர் கலைஞர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சப்பவும் தடையை நீக்கிறதுக்காக வலுவான வாதங்களை வச்சு வாதாடினதும் போட்டிகள் நடத்தலாம்னு அனுமதியை பெற்றதும் கழக ஆட்சியில்தான் ஆட்சி மாறியதும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த முடியாத சூழல் வந்தது நம்ம இளைஞர்கள் சேர்ந்து மெரினா தமிழர் புரட்சின்னு சொல்ற அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல மிகப்பெரிய மக்கள் போராட்டம் சென்னை கடற்கரையில் நடந்துச்சு அமைதி வழியில போராடினவங்க மேல வன்முறையை ஏவி கூட்டத்தை கலைச்சி அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சி அவங்கள ஆட்டோக்குள்ளே வச்சு தீ வச்சு கொளுத்தி அந்த கொடுமையின காட்சி எல்லாம் அப்போ வெளியாச்சு தமிழ்நாடு முழுக்க வந்த போராட்டங்களுக்கு அதிமுக ஆட்சி அடிபணிஞ்சது அதன் பிறகுதான் மீண்டும் ஏறுதழுதல் போட்டியை நடத்துகிற நிலை உருவாச்சு ஆனாலும் நிரந்தர தீர்வு எட்டப்படல ஒவ்வொரு ஆண்டும் அனுமதி தரும் ஒன்றிய பாஜக அரசு நாடகம் ஆடுச்சு ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு தான் இருந்துச்சு அந்த வழக்கில் ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னது தெரியுமா ஜல்லிக்கட்டு மாட்டு வண்டி பந்தயம் உள்ளிட்ட போட்டிகளை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை மாட்டு வண்டி பந்தயம் ஜல்லிக்கட்டு போட்டியை ஊக்குவிக்கும் திட்டமும் இல்லை கிராமப்புற வீரர்களை ஊக்குவிக்கவும் தெரிவித்தார்கள் ஒன்றிய அரசு தரப்பில் நமது திராவிட மாநில அரசு நீதிமன்றத்தில் என்ன சொன்னது ஜல்லிக்கட்டு வெறும் பொழுதுபோக்கு போட்டி இல்லை அது உழவர்களோட வாழ்வோடும் பண்பாட்டோடும் கலந்தது போட்டிகளை பாதுகாப்பாக நடத்துகிறோம் காலைகளை நமது குடும்பங்கள் கவனத்தோடு வளர்க்கிறோம்னு அழுத்த வாதங்களை வச்சோம் திராவிட மாநில அரசினுடைய தீவிர முயற்சியால் சல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தலாம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கடந்த ஆண்டு மே மாதம் உச்ச நீதிமன்றத்தில் பெற்றோம் இவ்வளவு தடைகளையும் திமுக அரசு உடைச்சி எரிஞ்ச காரணத்தினாலதான் இன்னைக்கு ஏறுதழுதல் போட்டி கம்பீரமாக நடக்குது இந்த சாதனை வரலாற்றோட தொடர்ச்சியா இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழு அரங்கத்தில் காலைகள் ஏறுதழுதல் பற்றிய அருங்காட்சியகமும் நூலகமும் அமைக்கப்பட்டிருக்கு பல நூற்றாண்டுக்கு முந்தைய நூல்களும் ஓவியங்களும் புகைப்படங்களும் இங்கே இருக்கு இதனை உருவாக்கி தந்த தமிழினைய கல்விக் கழகத்துக்கு நன்றி அன்னை தமிழ்நிலத்துக்கு பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு என பெயர் சூட்டினார் தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்று தந்தார் தலைவர் கலைஞர் இன்னைக்கு தமிழர் பண்பாட்டு அடையாளமாக ஏறுதெழுதலுக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அரங்கம் அமைச்சிருக்கும் இந்த தருணத்தில் நான் உங்ககிட்ட கேட்க விரும்புவது சாதி பிளவுகளும் மத வேறுபாடுகளும் தமிழர் ஒற்றுமையை சிதைக்க பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்பதை உணர்ந்து தமிழர் என்ற நமது அடையாளத்தோடு இதுபோன்ற பண்பாட்டு திருவிழாக்களை ஒற்றுமையாக நடத்துவோம் இந்த அரங்கில் காளைகள் வீரமாக களம் இறங்கட்டும் காலைகள் தீவிரமாக காளைகளை தழுவட்டும் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமை உணர்வோடு கண்டு களிப்போம் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க வீர விளையாட்டான ஏறுதெழுதல் வெல்க நன்றி வணக்கம்